وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: وجعلنا وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق رسول النبي الكريم. الحمد لله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்த அல்லாஹுவுக்கு எல்லா புகழும் உரித்தாகுவதாக. மேலும் மனிதர்களை புனிதர்களாக மாற்றிய எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தை ஆதரவு வைத்தவனாக, இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள் ஷுஹதாக்கள் மீது உரித்தாகட்டுமாக. இன்னும் இக்காலத்தை ஆண்டு கொண்டிருக்கும் வலிமார்களின் துவாவை ஆதரவு வைத்தவனாக என் சிற்றோரை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அன்பானவர்களே, நமது நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை படைக்கவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தையே படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் தஆலா கூறியிருக்கின்றான். அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே பலவிதமான கொலை முயற்சிகள் ஏற்பட்டது. இன்னும் பலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மனதை திருப்பாமல் அல்லாஹ்விடம் துவா செய்தார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பலவிதமான கொலை முயற்சிகளிலிருந்து பாதுகாத்தான். அன்பானவர்களே, அதே போன்ற ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்பதாக நபி அவர்கள் நபி அவர்களுக்கு ஒரு கொலை முயற்சி நிகழ்ந்தது. அந்த கொலை செய்ய தூண்டுகோலாக இருந்தவர் யார் என்று சொன்னால் வேறு யாரும் கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய தந்தை அபூ ஜஹல் அவர்கள் மக்கத்து காஃபிர்களுக்கு ஒரு முன்னோடியாக இருந்தார். அதாவது மக்கத்து காஃபிர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இழிவாக பேசக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். அப்படி அபூ ஜஹல் என்ற கொடியவன் அபூ ஜஹல் என்ப என்பவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் சஜ்தா தொழுகையில் த-, தொழுது, தொழுது கொண்டிருக்கும் பொழுது சஜ்தா செய்வார்கள். அப்பொழுது அவர்களுடைய நெற்றி முழுவதும் தரையில் இருக்கும். அப்பொழுது நபி அவர்கள் நபி அவர்களுக்கு எதுவும் தெரியாது என்பதை நினைத்து அவர்கள் கூட்டத்திடம் கூறுவான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அப்பொழுது அவர்கள் அவர்கள் மீது பாரங்களை தூக்கி போட்டு அவர்களை கொலை செய்து விடுவோம் என்பதாக கூறுவான். அப்பொழுது மக்கத்து காஃபிர்கள், சரி நீங்களே அதை செஞ்சிருங்க என்பதாக அபூ ஜஹலை அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருப்பார்கள், ருக்கு செய்வார்கள், சஜ்தா செய்வார்கள். அபூ ஜஹல் பாரங்களை தூக்கி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் வந்து விடுவான். அப்பொழுது அபூ ஜஹல் பாரங்களை தூக்கி போடாமல் நின்று கொண்டு உறைந்து விட்டு நின்று விடுவான். சிறிது நேரம் கழித்து அபூ ஜஹல் பின்வாங்கி விடுவான். அதை பார்த்து கொண்டிருந்த மக்கத்து காஃபிர்கள் கேட்பார்கள், ஏன் அவரை கொலை செய்யாமல் வந்து விட்டீர்கள்? முகமது உங்களுடைய சிறிய உங்களுடைய தம்பியின் மகனா என்பதற்காக அவரை கொலை செய்யாமல் வந்து விட்டீரா என்பதாக கேட்பார்கள். அப்போ அபூ ஜஹல் கூறுவான், இல்லை, அதன் காரணமாக நான் அவரை விட்டுவிடவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு பக்கத்தில் ஒரு சிங்கம் அமர்ந்தது. அந்த சிங்கம் எந்த நிலையில் இருந்தது சொன்னால், அடுத்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிட்டேன்னா என்னை கடிச்சு சாப்பிட்ரும். அந்த அளவிற்கு அந்த சிங்கம் மிகவும் கொடூரமான ஆக்ரோஷமான நிலையில் இருந்தது. அதை அதன் காரணமாக நான் பின்வாங்கி விட்டேன் என்பதாக அபூ ஜஹல் கூறுவான். அது மட்டும் இல்லாமல் பல முறை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக அபூ ஜஹல் முயற்சி செய்வான்.
அப்பொழுது அபூ ஜஹல் ஒரு முறை தன்னுடைய தோழர்களாகிய காஃபிர்களிடம் கூறுவான், முஹம்மது நபியை யார் கொலை செய்துவிட்டு வருகிறீரோ, அவருடைய தலையை யார் துண்டித்து கொண்டு வருகிறீரோ அவருக்கு ஒட்டகத்தில் உயர்ந்த ஒட்டகமான ஒரு நூறு ஒட்டகத்தை உங்களுக்கு அன்பளிப்பாக தருகிறேன் என்பதாக கூறுவான். அதை கேட்டு பலரும் மகிழ்ச்சி அடைந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக செல்வார்கள். அதில் ஒரு அதில் ஒரு காஃபிர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது நபியின் மீது ஒட்டகத்தின் குடலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஒட்டகத்தின் குடலை நபியின் மீது போட்டு விடுவான். ஒட்டகத்தின் குடல் எந்த அளவிற்கு கனமாக இருக்கும் என்று சொன்னால் மற்ற மற்ற விலங்குகளுடைய குடலை விட மிகவும் கனமானதாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒட்டகத்தை ஒட்டகத்தின் குடலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, மீது போட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே இருந்து விட்டார்கள். சிறிது நேரம் கழித்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருந்த குடலை எடுத்து விடுகிறார்கள். இது இரண்டாவது முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொலை முயற்சியிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்தான். அன்பானவர்களே, இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சொல்லடியும் கல்லடியும் வாங்கியதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்ப-, என்று நினைத்தார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து செய்ய நினை-, நினை-, நினைக்கும் பொழுது அபூ ஜஹல் கூறுவான், நாம் தனியாக சென்றோம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றி விடுகிறான். நாம், நாம் சிறிது பேர் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்து விடுவோம் என்பதாக யோசனை கூறுவான். அப்பொழுது மக்கத்து தலைவர்களில் ஒரு சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வீட்டை சுற்றி வளைப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அறிந்து கொண்டு அலி நாயகத்தை அவருடைய நீங்கள் எங் நான் படுத்து கொண்டிருக்கின்ற படுத்து கொண்டிருந்த இந்த அறையில் இருங்கள், நான் சென்று விடுகிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வார்கள். அப்பொழுது மக்கத்து தலைவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீடை சுற்றி வளைத்து விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மேலே கூற மேலே கூறிய ஆயத்தின்படி கூறுவான், அவர்களுக்கு முன்னால் ஒரு தடுப்பையும் அவர்களுக்கு பின்னால் ஒரு தடுப்பையும் நாம் ஆக்கிவிட்டோம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறுவான். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிடி மண்ணை எடுத்து தூக்கி இடுவார்கள். அந்த ஒவ்வொரு மண்ணும் ஒவ்வொரு தலைவர்கள் கண்ணிற்கு தடையாக இருந்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று விட்டார்கள். அன்பானவர்களே, மீண்டும் முயற்சி செய்தான் அபூ ஜஹல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக.
பிறகும் ஒரு மனிதர், காபிரான ஒரு மதி-, மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய தோழராகிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சென்று கொண்டிருப்பார்கள். ஒட்டகத்தின் மீது அமர்ந்து சென்று கொண்டிருப்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது அந்த காஃபிர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்தொடர்ந்து வருவான். இதை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்வார்கள். அப்பொழுது அந்த காஃபிருடைய ஒட்டகம் சிறிது மண்ணிற்குள் மாட்டிக்கொண்டு விடும். மீண்டும் அந்த காஃபிர் ந-, நான் திரும்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொலை செய்ய போகமாட்டேன் என்பதாக பொய் கூறுவான். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அதிலிருந்து விடுவிப்பான். மீண்டும் நூறு ஒட்டகம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த காஃபிர் இரண்டாவது தடவையாக முயற்சி செய்வான். இரண்டாவது தடவை ஒட்டகத்தின் பாதி ஒட்டகத்தை மண் முழுங்கிவிடும். மீண்டும் அந்த காஃபிரான மதி-, மனிதர் நான் நபியை கொலை செய்ய மாட்டேன் என்று பொய் கூறி மீண்டும் செல்ல துவங்குவான். மூன்றாவது தடவையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்வார்கள். அந்த ஒட்டகத்தில் வந்த காஃபிர் முழுமையாக மண்ணிற்குள் போய்விடுவான். இது மூன்றாவது தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா காப்பாற்றினான். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நபி அவர்களை காப்பாற்றியிருக்கிறான். அனைவருக்கும் தெரிந்த சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பதாக அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நெற்றியில் இருந்தார்கள். ந-, அ-, அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையாகிய அப்-, அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைத்தது. என்னவென்று சொன்னால், யார் கஅபா ஷரீஃபிற்கு வருகிறாரோ அவர்களுக்கு நீர் புகட்டக்கூடிய ஒரு பாக்கியம் பொருந்திய ஒரு பொறுப்பு கிடைத்திருந்தது. அந்த பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கஅபாவிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜம்ஜம் நீரை தேடுவார்கள். அப்பொழுது அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு மகன் தான் இருப்பார். ஹாரிஸ் என்ற கூடிய சஹாபி ஒருவர் மட்டும்தான் இருப்பார். அப்பொழுது அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடம் துவா செய்வார்கள். பிறகு பத்து ஆண் பிள்ளைகள் பிறக்கும். அந்த பத்து பிள்ளைகளில் ஒரு பிள்ளையை நான், ஒரு ஆண் மகன் நான் பலி கொடுக்கிறேன் என்பதாக அப்து அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடம் கூறியிருப்பார்கள். அதே போன்று நடந்தது. ஜம்ஜம் கிணறையும் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்தார்கள். பின்னர் அல்லாஹ் ஜல்லஷான் தஆலா கூறியபடியே பத்து ஆண் மக்களில் ஒரு மக்களை, ஒரு மனிதனை அல்லாஹ்வுக்கு பலி கொடுக்கிறேன் என்று சொல்லிய பொழுது அதில் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் வந்தார்கள். அவர்களுக்கு பகரமாக நூறு ஒட்டகத்தை அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்து அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா காப்பாற்றினான். இப்படி பல கொலை முயற்சிகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றினான் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் அல்லாஹ்விடை உறு அல்லாஹ்வை உறுதியாக நினைத்து அல்லாஹ்விடம் துவா செய்தார்கள். அதன் காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பாற்றினான். இதே போன்று நாம் அல்லாஹ்விடம் துவா கேட்டோம் என்று சொன்னால் வல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் பரக்கத் செய்வான் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.